edappadi Palaniswami அவர்களுடைய டெல்லி பயணம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கேலி கூத்தாக தான் மாற்றிருக்குது. அமித்ஷா அவர்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து பேசி முடிஞ்சு வந்த உடனே வெளியில் வந்த உடனே வேறு காரு மாறி கைக்குட்டையால் முகத்தை மறைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவர்கள்லாம் வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும், அப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மூன்றாண்டு காலமாகவே வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்போ அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன் சொல்லியும் வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான அந்த கருத்தை வந்து பரிசீலனையே பண்ணலை. இதுக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு முழு ஆதரவை வந்து கொடுத்தாங்க. இப்போ வெளியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து கட்சி ஒருங்கிணைப்புக்கு எந்த நிபந்தனை இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை கண்டுக்கிறதே இல்லை. இதை யாரு தான் வந்து முன்னெடுக்கிறது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னாங்க. அதிமுகவில் பிரிந்து இருக்கிறவங்க பூரத்தையும் ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும், அப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் வந்துருச்சு. எப்படி நான் வந்து பொதுச் செயலாளராக இருக்கேன், என்ன கேட்காம எப்படி நீங்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்த போச்சு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், செங்கோட்டையன் அவர்கள் வகித்த அந்த மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் பொறுப்புலேருந்து அந்த பொறுப்பை வந்து நீக்கிட்டார். செங்கோட்டையன் அவர்கள் இப்போ சாதாரண ஒரு அடிப்படை தொண்டராக தான் இருக்கிறார். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி வந்து வலுவாக இருக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும். இது எல்லாரும் விரும்புறது அதுதான். தொண்டர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லாரும் விரும்புறது என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து நீங்கள் தேர்தலை சந்திங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அப்படின்னு தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. அதைத்தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புலையும் வந்து பிரதிபலிச்சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுத்த இந்த நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு பிளவு வந்து உண்டாக்கிரும் போல தான் இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணாங்க, நேரா வந்து டெல்லி போகிறாங்க. டெல்லி போய் அங்கே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க, ரயில்வே மினிஸ்டர் சந்திக்கிறாங்க. சந்தித்து கட்சியினுடைய அந்த அரசியல் நிலைப்பாடுகளை இப்போ கட்சி வந்து எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறாங்க. முடிஞ்ச உடனே வந்து விமான நிலையம், கோவை விமான நிலையம் வந்து அங்கே ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அங்கே மத்திய உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர், இது ரயில்வே அமைச்சர் இவங்களெல்லாம் வந்து நான் சந்தித்தேன். அவங்க வந்து கட்சியினுடைய நிலவரம் பற்றி பேசினேன், ஈரோட்டு பிரச்சனையை பற்றியும் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளியில் வர்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு ஆதங்கம் அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து நாங்கள் கட்சியினுடைய பொறுப்புலேருந்து தூக்கிட்டோம், அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிவிட்டு நாங்கள் நீக்கிட்டோம், எப்படி அமித்ஷா அவர்கள் வந்து சந்திக்க போச்சு அப்படிங்கிற ஒரு கோபமும் அவர்கிட்ட வந்து இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனே போய் வந்து அமித்ஷாவை சந்திச்சிட்டாரு, நம்ம வந்து சந்திக்காமல் இருக்கலாமா, அது வந்து நாளைக்கு ஒரு மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஈகோவிலையும் போய் அவர் சந்திக்கிறார். இதுதான் இங்கே வந்து நடந்தது. கட்சி வந்து ஒற்றுமைப்படுத்தி நாங்கள் வந்து எப்படியாவது ஒன்று சேர்த்து வைங்க, அப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லவா போகிறாரு? அது இல்லை. செங்கோட்டையன் வந்து டெல்லியில் போய் சந்திச்சு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் இதை விட அதிகமாயிருச்சு. அண்ணாவினுடைய பேரறிஞர் அண்ணாவினுடைய நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம் சொல்லி பேசுகிறவர் அந்த தன்மானத்தை எதில் காட்டுறாரு? யோசிச்சு பாருங்களேன். இப்போ அம்மா வந்து சட்டசபையில் வந்து பேசுகிறாங்க, எனக்கு பின்னாலும் அதிமுக இன்னும் நூறாண்டு காலம் மக்களுக்காக இயங்கும் சொல்லி பேசுகிறாங்க. அப்போ அவங்களுடைய கனவை நனவாக்கணும் இல்லையா? தன்மானம் உள்ள எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்கணும்? வாங்க, பிரிந்தவங்க பூரா இங்கே வாங்க, ஒன்றிணைந்து நம்ம எல்லாரும் வந்து தேர்தலை சந்திச்சு இந்த வட்டம் திமுகவை நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரவணைச்சு போயிருந்தாரு அப்படின்னா அது நல்லா இருந்திருக்கும். திமுகவை வீழ்த்துவதற்காக எல்லா வியூகங்களையும் வகுக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே கொஞ்சம் பாசமாவது இருந்திருக்கு. அறவே முடியாது அப்படின்னு சொன்னால் யார் எடப்பாடி பழனிசாமியை விரும்புவா? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு? டெல்லி போயிருக்காரு. நான் பார்க்குறவன் அசிங்கமாக நடப்பான்ல, செங்கோட்டையன் போய் சந்திச்சு வந்துட்டாரு, உங்களால முடியல, அப்போ நீங்களாம் ஒரு ஆளுமையான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பற்றி எவனா கேட்டு விட்டான்னா பாவம் எடப்பாடி பழனிசாமி தன்மானம் உள்ள மனுஷனா இப்போ வேற ஏதாவது வந்து பண்ணிவிட்டாருன்னு வச்சுங்க, மறுபடியும் போச்சா, கட்சிக்கு வேற பொதுச் செயலாளர். உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? டெல்லிக்கு பயணம் பரப்புறாரு. நேற்று போனார். நேற்று போன உடனே அங்கே சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து சந்தித்து வாழ்த்து சொல்லிட்டு அமித்ஷா அவர்களை வந்து சந்திச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்போ போனாலுமே ஒரு உள்நோக்கம்னு ஒன்று இருக்கும், அதை வந்து வெளியில் சொல்ல மாட்டார். ஆனால் வெளிப்படையாக ஒன்று சொல்லி போடுவார். ஏற்கனவே வந்து அதிமுக அலுவலகத்தை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் டெல்லி போனார். தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தோட நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்துமே அதிமுக அலுவலகத்தை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு டெல்லி போனவர் என்ன பண்ணார்? நாலஞ்சு காரு மாறி, இந்த படங்களை வந்து சேஸ் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நாலஞ்சு கார்கள் மாறி போய் அமித்ஷா அவர்களை போய் சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தார். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இங்கேருந்து நான் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து வாழ்த்து மட்டும் கூற போகிறேன்னு சொல்லிட்டு போனவர் அதை கூறிட்டு வந்திருக்கலாம்ல, வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கலாம். உடனே போய் அவருடைய உள்நோக்கம் என்னென்னா, இப்போ செங்கோட்டையன் வந்து இப்போ அமித்ஷா அவர்களை சந்திச்சிட்டாரு, அப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாரோ, அப்போ நம்மளும் வந்து போய் சந்திக்கலைன்னா ஒரு மாதிரியாயிருமே சொல்லிவிட்டு இங்கே வந்து நைட்டு ஒரு எட்டு மணி போலன்னு சொல்கிறாங்க. அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த சந்திப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மணி நேரம். அரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலுமணி, இது Thambidurai, C V Shanmugam, K P Munusamy இப்படியான ஆட்களோட ஒரு கட்சியினுடைய நிலவரங்களை பற்றி பேசியிருப்பாங்க போல. இவங்களெல்லாம் மொத்தமாக வச்சு ஒரு அரை மணி நேரம் சந்திப்பு நடந்திருக்கு. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஒரு அரை மணி நேரம் சந்திப்பு வந்து நடந்திருக்கிறார். அந்த அரை மணி நேரம் சந்திப்பு நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா போகும்போது இனோவா காரில் போனவர் வரும்போது ஒரு பிளாக் கலர் காரில் வந்து அதுவும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காராம பேக் சீட்டில் உட்காந்து முகத்தை மூடி மறைச்சிக்கிட்டு அப்படியே கிளம்பி வந்து போகிறார். என்னமோ உள்ள வசமாக ஒன்று நடந்திருக்கு.
எப்போதுமே வந்து ஒரு தலைவர்களை சந்திச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வெளியில் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்களை வந்து சந்தித்து ஏதாவது ஒரு பேட்டி கொடுப்பாங்க. அது வந்து இயல்பு. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஒரு அந்த சந்திப்புல வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கலாம்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் அங்கே வந்து நிற்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, முன்னாடி கூட உட்காராம பின்னாடி உட்காந்து முகத்தை மறைச்சிட்டு அவர் பாட்டில் வந்து போறாரு. இப்போ செய்தியாளர்களோட ஒரு வீடியோ வந்து பேசி வெளியிட்டிருக்கிறாரு. அவர் அதை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு தலைவர் வந்து அமித்ஷா அவர்கள் போய் சந்திக்கிறாங்க அப்படின்னா சந்திச்சுட்டு வெளியில வரும்போது செய்தியாளர்கள் வந்து சந்திப்பாங்க. சந்திச்சு அவங்க சந்திப்பு வந்து என்ன நடந்தது அப்படிங்கும்போது அவங்க வந்து கருத்து சொல்லுவாங்க. நான் அது மக்கள் மத்தியில் வந்து வெளியில கொண்டு போவாங்க. ஆனால் அங்கே உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த பிளாக் கலர் காரில் ஃப்ரண்ட் சீட்டில் கூட உட்காராம பேக் சீட்டில் உட்காந்துட்டு மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு அவர் வந்து கிளம்பிட்டாருங்க. இது இது மாதிரியான ஒரு சந்திப்பை வந்து நான் இதுவரையும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறார். ஆனால் ஒரு அந்த பிளாக் கலர் காரில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்தா எங்கேயும் நம்ம வந்து உட்காந்துருந்தா செய்தியாளர் வந்து கூடி வந்து நம்மளை வந்து கேட்டுருவாங்களோங்கிற ஒரு பயத்தில் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி உட்காந்துட்டு கைக்குட்டையை மூடி மறைச்சிக்கிட்டு அதை ஓப்பனாக வந்து வெளியில் தெரிஞ்சால் என்ன, ஒரு மத்திய உள்துறை அமைச்சரை சந்திக்கிறீங்க, வெளியில் வர்றீங்க, அங்கே என்ன இது ஏசி ஈசி இல்லாமையா இருக்குது மத்திய உள்துறை அமைச்சர் வீட்டில் அவ்வளவு வேர்த்தா போச்சு. அப்படி ஏசி இருக்க இருக்கக்கூடிய இடத்துலையே வேர்த்து முகத்தை துடைக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு அப்படின்னா அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து அங்கே நடந்திருக்கும், அங்கே ஒரு டிஸ்கஷன் போயிருக்கும். எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி தான். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, மற்றவங்களை பூரா இணைச்சு அவங்களால நான் ஜெயிச்சேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஒரு எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க மாட்டாரு, இருந்தாலும் அவர் நினைக்கிறது என்ன அப்படின்னா மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு உள்ள கட்சிக்குள்ள இணைச்சிக்கிட்டு அவங்களால ஜெயிச்சேன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிடிவாதத்தில் இருக்காரு. இந்த பிடிவாதத்தினாலேயே அதிமுக அழிய போகுது அப்படின்னு சொல்லி தான் தொண்டர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லாரும் விரும்புறாங்க. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ என்டிஏ கூட்டணி பிஜேபியினுடைய செயல்பாடும் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் பி என்டிஏ கூட்டணியை விட்டு ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்துட்டாங்க. இப்போ இப்போ முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க அமித்ஷா கிட்ட. அது என்னன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி போய் என்ன சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு தெரியல. மனுஷன் அப்படியே கைக்குட்டையை மூஞ்சில வச்சு அப்படியே மறைச்சிக்கிட்டு அப்படியே வந்துட்டாரு. ஆனாலும் வந்து அந்த அண்ணா பிறந்தநாள் விழாவில் பொதுக்கூட்டத்தில் பேசுனது என்ன அப்படின்னா, இது நான் தான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு மறுபடியும் டெல்லி போயிருக்காரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.